புரட்சி தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தா.
நம்முடைய தஞ்சை மாநகரத்தில் நிறைய திட்டங்களை நிறைவேற்றிக்கிறோம். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் AIADMK ஆட்சியில் தான் கொண்டாந்து. மாநகராட்சியில் இன்னைக்கு பார்த்தீங்களா, கொள்ளிடம் கூட்டுக்குடி திட்டம் முன்னூறு கோடி ரூபாயில கொள்ளிடம் கூட்டுக்குடி திட்டத்தை கொண்டாந்துருக்கிறோம். கிட்டத்தட்ட மூன்று தொகுப்பா கொண்டு வந்து குடிநீர் கொடுத்துட்டோம். ஆனா தற்போது அந்த பல பணி கிடப்புல போட்டாங்க. AIADMK ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு மக்களுக்கு வழங்க வேண்டிய குடிநீர் பிரச்சனையிலும் தலையிட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம். மாநகராட்சி அலுவலகம் இருபது கோடியில் கட்டி கொடுத்தோம். பழைய பேருந்து நிலையம் புதிதாக பதினஞ்சு கோடியில் கட்டி கொடுத்திருக்கிறோம். திருவையாறு பேருந்து நிலையம் வணிக வளாகம் பதினாலரை கோடி, ஆமுனி பேருந்து நிலையம் பத்தரை கோடி கட்டி கொடுத்திருக்கிறோம். மாநகராட்சி பின்புறம் கூடரங்கம் நாற்பத்தி ஏழு கோடியில் கட்டி கொடுத்திருக்கோம். வணிக வளாகம் திருவள்ளுவர் திரையரங்கம் பதினாறு கோடியில் கட்டி கொடுத்திருக்கோம். சரபோஜி மார்க்கெட் பதினஞ்சு கோடியில் புதிதாக உருவாக்கி இருக்கிறோம். காமராஜ் மார்க்கெட் பதினாலு கோடியில் பதினேழு கோடியில் கொடுத்திருக்கிறோம். காந்திஜி வணிக வளாகம் பதினாறு கோடியில் புதுப்பிக்கப்பட்டிருக்குது. மற்றும் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட அனைத்து பகுதியிலும் பாதாள சாக்கடை இணைப்பு வழங்கப்பட்டு மற்றும் பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கப்பட்டிருக்குது. எட்டு கோடி சுமார் எட்டு கோடி மதிப்பில் சிவகங்கை பூங்கா மற்றும் குளம் சீரமைக்கப்பட்டது. பதினஞ்சு கோடி மதிப்பில் அனைத்து வார்டுகளிலும் சுற்றுச்சூழல் பூங்கா அமைக்கப்பட்டிருக்குது. சுமார் ஒன்பது கோடி மதிப்பில் எல்இடி மினுகு மின் விளக்குகள் அமைக்கப்பட்டு மாநகராட்சி முழுவதும் மழைநீர் வடிகால் வசம் முப்பத்தி நாலு கோடியில செயல்படுத்தி இருக்கிறோம். அதே போல திருச்சி தேசிய நெடுஞ்சாலை, கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலை இணைக்கும் விதமாக புறவழிச்சாலை இன்றைக்கு அமைச்சிருக்கிறோம். மாவட்ட ஆட்சியலகம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பு அலுவலகம், மாவட்ட ஒருங்கிணை நீதிமன்றம் கட்டப்பட்டது. Thanjavur நகராட்சி மாநகராட்சி தரம் உயர்த்தப்பட்டது. Thanjavur பெரிய கோயில் கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. வல்லம் பேரூராட்சி பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றப்பட்டது. வல்லம் பேரூராட்சி காவிரி கூட்டுக்குடி திட்டம் மேற்கொள்ளப்பட்டது. சாத்தப்பிள்ளை கேட் மற்றும் தொல்காப்பியர் சதுக்கம் ஆகிய இடங்களில் மேம்பாலம் கட்டப்பட்டது. கல்லணை கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்பட்டது. இப்படி இவ்வளவு திட்டங்களையும் நிறைவேற்றப்பட்ட ஒரே அரசாங்கம் AIADMK. திமுக ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாசம் ஆச்சு. இந்த தஞ்சை மாநகரம், தஞ்சை சட்டமன்ற தொகுதியில் ஏதாவது திட்டங்கள் நிறைவேற்றிருக்காங்களா? எதுவுமே இல்லை. AIADMK ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டத்தை நிறுத்தியதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. திமுகவுடைய சாதனைன்னு பார்த்தா திரு கருணாநிதி குடும்பத்தைச் சேர்ந்த திரு ஸ்டாலினுடைய மகன் திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக்கணும் தான் திமுகவுடைய சாதனை என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி.
தமிழர் எழுச்சி பயணம் புயலா உருவாச்சே. பல வருஷம் கழிச்சு நினைச்ச கனவு நிஜமா நடந்தாச்சே.